ஜூலை பதினொன்று நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. புகழுக்கு உரியவர் யார்? இன்றைய வேத வாசிப்பு எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் ஆறு வரை. இப்படியிருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மையுள்ளவராயிருக்கிறார். வீட்டை உண்டு பண்ணினவன் வீட்டை பார்க்கிலும் அதிக கனத்திற்குரியவனாயிருக்கிறான். அதுபோல மோசேயை பார்க்கிலும் இவர் அதிக மகிமைக்கு பாத்திரராயிருக்கிறார். ஏனெனில் எந்த வீடும் ஒருவனால் உண்டாக்கப்படும், எல்லாவற்றையும் உண்டு பண்ணினவர் தேவன். சொல்லப்பட போகிற காரியங்களுக்கு சாட்சியாக மோசே பணிவிடைக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாயிருந்தான். கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராயிருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம். குறிப்பு வசனம்: ஏனெனில் எந்த வீடும் ஒருவனால் உண்டாக்கப்படும், எல்லாவற்றையும் உண்டு பண்ணினவர் தேவன். எபிரேயர் மூன்று நான்கு. வீட்டு முகவர் ஒருவர் சுழல் படிக்கட்டு முதல் விரிந்த படுக்கையறை வரை, பளிங்கு தரையிலிருந்து பட்டு விரிப்பு வரை, பிரம்மாண்டமான சலவை அறை முதல் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட அலுவலகம் வரை இளம் தம்பதியினருக்கு ஏற்ற ஒரு வீட்டை காட்டினார். அவர்கள் திரும்பிய ஒவ்வொரு மூலையிலும் அவ்வீட்டின் அழகைக் கண்டு ஆச்சரியப்பட்டு, எங்களுக்கு சிறந்த இடத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்தீர்கள், இந்த வீடு மிகவும் நன்றாய் இருக்கிறது என்றனர். அதற்கு வீட்டு முகவர், உங்கள் பாராட்டுகளை நான் இதை கட்டினவருக்கு தெரிவிக்கிறேன், வீட்டை கட்டியவராகிய அவர்தான் பாராட்டுக்குரியவர், வீடோ அதை காட்டின நானோ அல்ல என பதிலளித்தார். இது சற்று விசித்திரமாக இருந்தாலும் அதுதான் உண்மை. வீட்டு முகவரின் இந்த வார்த்தைகள் எபிரேய எழுத்தாளரை எதிரொலித்தது. வீட்டை உண்டு பண்ணினவன் வீட்டை பார்க்கிலும் அதிக கனத்திற்குரியவனாய் இருக்கிறான் என்று எபிரேய நிருபத்தின் எழுத்தாளர் தேவகுமாரனாகிய இயேசுவின் உண்மைத்தன்மையை தீர்க்கதரிசியாகிய மோசேயுடன் ஒப்பிட்டு பேசுகிறார்.
மோசே தேவனிடம் நேருக்கு நேர் பேசுவதற்கும் அவருடைய உருவத்தை காண்பதற்கும் பாக்கியம் பெற்றிருந்தாலும் அவர் தேவனுடைய வீட்டில் ஒரு பணிவிடைக்காரனாய் மட்டுமே இருந்தார். கிறிஸ்துவே படைப்பாளர், எல்லாவற்றையும் கட்டுபவர் மற்றும் தேவனின் வீட்டில் குமாரன் என்ற மரியாதைக்கு தகுதியான தெய்வீகமானவர். தேவ மக்களாகிய நாம் தான் அவருடைய வீடு. நாம் தேவனை உண்மையாக சேவிக்கும் போது நமது ஆவிக்குரிய ஜீவியத்தை கட்டி எழுப்புகிறவராகிய இயேசுவே அந்த கனத்திற்கு தகுதியானவர். தேவனின் வீடாகிய நாம் பெறும் எந்த புகழும் அவருக்கே உரியதாகும். தேவன் உங்களுக்குள் எதை கட்டியெழுப்பினார்? நீங்கள் பாராட்டப்பட்டால் அதை இயேசுவுக்கே கொடுப்பதற்கான உங்கள் தனித்துவமான வழிமுறைகள் யாவை? இயேசுவே, நீர் என் எல்லா புகழுக்கும் தகுதியானவர். இந்நாளில் என் வாழ்வும் வார்த்தைகளும் உமக்கு மட்டுமே புகழை தரட்டும். ஆமென்.